அனைத்து Urimai Kural நண்பர்களுக்கும் வணக்கம். சற்றும் எதிர்பாராமல் ஜெயா டிவி வெளியிட்ட ஒரு செய்தி சந்தோஷத்தில் நாம் தமிழர் கட்சி ஆதரவாளர்கள் இது குறித்த தொழில் முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். பல காலங்களாகவே நாம் தமிழர் கட்சிக்கு இன்னும் ஒரு ஆதரவான ஊடகம் வரவே வராதா அப்படின்ற ஒரு ஏக்கம் நாம் தமிழர் கட்சி ஆதரவாளர்களுக்கு அதிக அளவில் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். சீமானை எப்போதான் நியூஸ் சேனல்ல நம்ம அனைவருமே பார்க்க போறோம் அப்படின்னும், சீமானுடைய முக்கியமான அரசியல் கொள்கைகள் எப்போ தொலைக்காட்சியில் வரப்போகுது அப்படின்னு காலங்காலமாகவே நாம் தமிழர் கட்சி ஆதரவாளர்கள் பார்த்தீங்கன்னா பெரிதளவில் காத்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இதுலையும் தற்போது சீமானுடைய அசுரத்தனமான வளர்ச்சியினால பிற கட்சியிலிருந்து கூட நாம் தமிழர் கட்சியில அதிகப்படியான மக்கள் இணைந்துமே இந்த மாதிரியான செய்திகளை போட்டு சீமானுக்கு சாதகமான ஒரு தகவலை கூட செய்தி ஊடகங்கள் வெளியிட மாட்டாங்க அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மையாகவே இருக்கு. இதனால ரொம்பவே கடுப்பாக இருக்கக்கூடிய தமிழ் மக்களும் நாம் தமிழர் கட்சியுடைய ஆதரவாளர்களும் பார்த்தீங்கன்னா இந்த ஊடகமே வேணாம், இந்த தொலைக்காட்சிகளே வேணாம், நாங்கள் யூடியூப்லேயே பார்த்துக்கிறோம் அப்படின்னு அனைவருமே தற்போது யூடியூப்ல மட்டும்தான் சீமானுடைய நியூஸை அதிகமாக பார்த்துட்டும் பகிர்ந்துட்டும் வந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது ஜெயா டிவியோட சிஇஓ பார்த்தீங்கன்னா சீமானுடைய வளர்ச்சியை புரிஞ்சுக்கிட்டோம், சீமானுடைய அரசியல் கொள்கைகளை புரிஞ்சுக்கிட்டோம், தினகரனுக்காகவோ இல்லை அதிமுகவாகவோ நம்மளுடைய ஊடகம் இனிமே செயல்பட வேண்டாம் அப்படின்னும், நாம் தமிழர் கட்சிக்கு மக்கள் கொடுக்கக்கூடிய வரவேற்பு அப்படின்றது பார்க்கறதுக்கே ரொம்ப பிரமாதமாக இருக்கு அப்படின்னும், இந்த ஒரு ஆதரவு தான் நம்மளுடைய தொலைக்காட்சியை தூக்கி நிறுத்த போகுது அப்படின்னும், இனிமே நம்ம நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக செயல்படலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை ஜெயா டிவி நிர்வாகிகளிடம் ஜெயா டிவியோட சிஇஓவான விவேக் ஜெயராமன் பார்த்தீங்கன்னா தற்போது வெளியிட்டிருக்காரு. ஜெயா டிவியில பணிபுரியக்கூடிய முக்கியமான நிர்வாகம் மூலம் இந்த ஒரு தகவல் நமக்கு கிடைச்சிருக்கு. நாம் தமிழர் கட்சிக்காக நாங்கள் நிறைய செய்தியாளர்கள் சந்திப்புல பார்த்தீங்கன்னா அனைத்து ஊடகங்களையுமே பார்த்துட்டு இருப்போம், அனைத்து ஊடகங்களிடமும் நண்பர்களாக இருந்துட்டு இருப்போம். ஒவ்வொருவங்களையும் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க தொலைக்காட்சிகளில் என்னென்ன நடக்குது அப்படின்ற விஷயத்தை பேசிட்டு இருக்கும்போது ஜெயா டிவியில வேலை செய்யக்கூடிய செய்தியாளர் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு தகவலை நமக்கு சொல்லியிருக்காரு. இனிமே நாங்கள் அதிகமாக சீமானுடைய நியூஸை லைவ்ல கவர் பண்ண போறோம் அப்படின்ற ஒரு தகவலை வெளியிட்டிருக்காரு. இந்த ஒரு தகவல் பார்த்தீங்கன்னா அபிஷியலாக இன்னும் வெளியாகல அப்படின்னாலும் அதுல வேலை செய்யக்கூடிய நபர் சொல்லியிருக்க காரணத்தினால நிச்சயமாக உண்மையாக தான் இருக்கும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. இப்படி இருக்கும்போது இந்த ஒரு தகவல் அப்படின்றது ட்விட்டர்லயோ இல்லை ஜெயா டிவிலையோ எக்ஸ்க்ளூசிவாக போட்டாங்க அப்படின்னா நிச்சயமாக பிற ஊடகங்களுக்கு காண்டேற்றக்கூடிய விஷயமாக தான் பார்க்கப்படும். ஏன்னா ஏற்கனவே திமுக நிர்வாகிகள் எல்லா ஊடகங்களிடமும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா சீமான் குறித்த செய்திகளை இருபத்தி நாலு தேர்தல் முடிகிற வரைக்கும் நீங்கள் தொலைக்காட்சியிலே போடக்கூடாது அப்படின்ற ஒரு மிரட்டலே கொடுத்திருக்காங்க. இதனால தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நஞ்சம் சீமான் நியூஸ் போட்டுட்டு இருந்த பேர் தொலைக்காட்சிகள் கூட சீமான் குறித்த பேச்சையே எடுக்காம இருந்துட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம புதிய தலைமுறைலாம் பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் நிறைய நேர்காணல் கொடுக்க வேண்டியது இருந்துச்சு அப்படின்னு இப்போ எல்லாத்தையுமே ஹோல்ட் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னு ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. இந்த மாதிரி ஒரு விஷயம் போயிட்டு இருக்கும்போது திமுகவை வெறுப்பேற்றுறதுக்காகவோ இல்ல நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவு அளிக்கணும் அப்படின்றதுக்காகவோ ஜெயா டிவியோட சிஇஓ பார்த்தீங்கன்னா இந்த முடிவு எடுத்திருக்காரு. அவர் எதனால இந்த முடிவு எடுத்தாரு அப்படின்றது காலப்போக்கில் தான் தெரிய வரும். மேலும் இந்த ஒரு தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா சீமானுடைய எல்லா நியூஸுமே லைவ்ல ஜெயா டிவியில் போட்டாங்க அப்படின்னா சீமானுடைய அரசியலுக்கு அது எந்த அளவுக்கு ஆதாயத்தை அளிக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அது உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.